வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். 7வது நாளாக எண்ணூர் பெரியகுப்பம் பகுதி மக்கள் அறப்போராட்டம். அதிமுக கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ பங்கேற்பு. கடந்த 26/12/2023 இரவு எண்ணூர் பெரியகுப்பம் பகுதியில் செயல்பட்டு வரும் கோரமண்டல் நிறுவனத்திலிருந்து வெளியேறிய அம்மோனியா வாயு கசிவால் பொதுமக்கள் ஊரையே காலி செய்யும் அளவிற்கு பாதிக்கப்பட்டார்கள். அம்மோனியா வாயுவை சுவாசித்து பாதிப்படைந்த பலர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த நிறுவனத்தை தமிழக அரசு தற்காலிகமாக உற்பத்தியை நிறுத்த ஆணையிட்டது. இதன் தொடர் நிகழ்வாக அப்பகுதி மக்கள் நிறுவனத்தின் முன்பு எண்ணூர் விரைவு சாலையில் அமர்ந்து நிறுவனத்தை இப்பகுதியிலிருந்து நிரந்தரமாக அகற்ற வேண்டும் என 7வது நாளாக அறப்போராட்டம் செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக இன்று 2.1.2024 காலை அங்கு நேரில் சென்ற திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே குப்பன், திருவொற்றியூர் 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் மற்றும் காஞ்சிபுரம் மண்டல தொழில்நுட்ப அணிச் செயலாளர் டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் அப்பகுதி மக்களுக்கு நிறுவனம் அங்கிருந்து அகற்றப்படும் வரை போராடுவதற்கு ஊக்குவித்தார். தொடர்ந்து அதற்கு தன்னால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செய்வதாகவும் தங்களோடு உடனிருந்து மக்களோடு மக்களாக செயல்படுவேன் என உறுதி கோரினார்.
இந்த அமோனியா கசிவு ஏற்பட்டு இந்த பகுதி மக்களுக்கு உயிர் பலி ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. கோரமண்டல் தொழிற்சாலையிலேருந்து இந்த தொழிற்சாலையிலேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த கழிவு ஏற்பட்டு உயிர் பலி ஏற்படக்கூடிய 50-60 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி உயிர் பொழைச்சி வந்திருக்கிறது பெரிய அருகண்டாயம். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதால இதை உடனடியாக இந்த கோரமண்டல் தொழிற்சாலையை இதுவரையிலும் நீங்கள் நடத்திட்டீங்க, இனிமேல் இந்த தொழிற்சாலையை மூடி இந்த மக்களுக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா இது சந்தோஷப்படுவோம். இதை மூடக்கூடிய சூழ்நிலையை இந்த அரசாங்கம் செய்து தரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
சார், இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட 30க்கும் மேற்பட்டவங்கள காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. நீங்க இதை எப்படி
இல்லை, அதை விடுங்க. காவல்துறை வழக்கு பதிவு பண்ணால் அரசாங்கம் சொல்லி தானே பண்ணுறாங்க. இதுக்கு பண்ணக்கூடாது பண்ணுறாங்கன்னா அப்புறம் இந்த அரசாங்கம் எங்களுக்கு எதிராக இருக்குதுன்னு அர்த்தம்.
தொழிற்சாலையை வந்து நிரந்தரமாக பூட்டுறதுக்கு என்ன மாரி நடவடிக்கை எடுக்கணும்?
நிரந்தரமாக மூடணும். இது நடவடிக்கை எடுக்குது, நிரந்தரமாக மூடணும். இந்த தொழிற்சாலை இருந்தால் அதுக்கு பிரச்சனை தான், தெரியுதா உங்களுக்கு? இந்த தொழிற்சாலை இருந்தால் கண்டிப்பாக என்னைக்கு வேணாலும் இந்த சூழ்நிலை மாதிரி ஏற்பட்டால் ஆயிரக்கணக்கான மக்கள் சாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால இந்த தொழிற்சாலை நிரந்தரமாக மூடணும். அதுக்கு நாங்கள் போராட்டம் நடத்த தயார், அவங்களுக்கு ஒத்துழைப்பு கூட தயார்.
சார், உங்களோட கோரிக்கையை தமிழக அரசு ஏத்துக்கலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை ஏதாவது?
அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுடைய கழக பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்களுடைய ஆதரவை பெற்று போராட்டம் நடத்துவோம். தேவைப்பட்டு அவரையும் அழைச்சிட்டு வந்து இந்த இந்த இடத்துல இந்த ஊருங்களுக்கு 33 ஊர் சார்பாகவும் நாங்கள் போராட்டத்தை அவர் தலைமையில் நடத்த தயாராக இருக்கிறோம்.
சட்டமன்றத்தில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் கண்டிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்திலே இந்த மக்களுக்காக குரல் எழுப்பி நியாயமான கோரிக்கைகளுக்கு விடை பெறுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்கனவே வந்து எண்ணெய் கசிவுல பாதிக்கப்பட்டாங்க. இப்போ அமோனியாவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களோட வாழ்வாதாரம் முற்றிலுமே பாதிக்கப்பட்டிருக்கு. அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றீங்க?
அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கலையே. நாங்கள் போராடுறோம், சாலை மறியல் பண்ணோம், நானே மறியல் பண்ணி ஜெயிலுக்கு போனேன். ஒரு நிவாரணம் கேட்குறவங்களுக்கு அரசு புடிச்சு போடக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் தான். மனசாட்சி இல்லாத அரசாங்கம். இந்த அரசாங்கம் பணக்காரனை மட்டும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏழைகள் தகுந்த நேரத்தில் பதிலடி கொடுப்பார்கள்.